வணக்கம் நண்பர்களே. கேண்டிலிவரில் தான் மாடிப்படி போடணும், கேண்டிலிவரில் தான் போர்ட்டிகோ போடணும். ஒருவேளை நீங்கள் தூண் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாஸ்து பேசாது. இப்படி சொல்லி ஒரு வாஸ்து நிபுணர் பர்ஃபெக்டாக ஒரு வாஸ்து பிளான் கொடுத்து கட்டப்பட்ட வீட்டில் வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போதே கேண்டிலிவர் மாடிப்படி தொங்கிடுச்சு. அந்த வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு அவங்க இப்படி தொங்கிடுச்சு, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அவர் உடனே இது என்னோட ஃபால்ட் இல்லை, இது என்ஜினியரோட ஃபால்ட்டு, கொத்தனாரோட ஃபால்ட்டு, சென்ட்ரிங் அடிக்கிறவரோட ஃபால்ட்டு, இது ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான், விதி வலியது. ஸோ உங்களுக்கு ஏதோ வாஸ்து தோஷம் இருக்குது, உங்களுக்கு நேரம் சரியில்லை, கெட்ட நேரம், இப்படிலாம் சொல்லி அவர் அந்தர்பல்டி அடிச்சுட்டு ஆள் எஸ்கேப் ஆயிட்டார். எனக்கு இந்த மாதிரியான நிகழ்வு புதுசு இல்லை. இந்த மாதிரி இந்த மாதம் மட்டும் நான்கு கேஸ் நான் பார்த்துருக்கேன். சரிங்க, கேண்டிலிவர் போடாமல் தூண் போட்டு ஏதாவது படியோ போட்டிக்கோவோ போட்டால் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் அந்த நபர்கிட்ட இருந்து வரக்கூடிய பதில், நீங்கள் வடமேற்குல தூண் போட்டுட்டீங்கன்னா புள்ள ஓடி போயிடும், கல்யாணம் ஆகாது, காலில் அடிபட்டுரும், முட்டுல பிரச்சனை வந்துடும், குடும்பத்தோட ஆக்சிடென்ட் ஆயிரும், மிகப்பெரிய கடனாளி ஆயிடுவ, இப்படிலாம் அவங்கள பயமுறுத்தி அவங்கள போடவும் விடாமல் அந்த வீடு வேலையை ஃபினிஷ் பண்ணவும் விடாமல் அவங்களுக்கு தீர்வும் கொடுக்காம எஸ்கேப் எஸ்கேப் ஆன கேஸ் தான் இது. அந்த வீடியோவும் ஃபோட்டோவும் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள். ஒரு வாஸ்து நிபுணர் அப்படின்னா முதல்ல அவருக்கு சில குவாலிஃபிகேஷன் வேணும். நிறைய வீடியோக்கள் அதை பற்றி பேசியிருக்கேன். ஜோசியம் தெரிஞ்சிருக்கணும், நியூமராலஜி தெரிஞ்சிருக்கணும், ஆருடம் பிரசன்னம், அப்புறம் இன்னும் வந்து டாரட்டு, ஆன்மீகம், பரிகாரம், எந்திரம், தந்திரம், மாந்திரிகம், இப்படி எல்லாம் தெரிஞ்சிருக்கணுமான்னு கேட்டால் இது எதுவுமே தெரிஞ்சிருக்க தேவையில்லை. சிவில் இன்ஜினியரிங்கை பற்றின அறிவு கொஞ்சமாவது இருக்கணும். கட்டிடக்கலை, இந்த கட்டிடத்தை இப்படி கட்டினா இப்படி வரும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சரில் பற்றியும் ஒரு கட்டுமானத்தை பற்றின ஒரு பேசிக் சிவிலை பற்றியாவது கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரியாமல் நான் ஜோதிடத்தில் வந்து டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கேன், நான் வந்து நியூமராலஜியில் வந்து நான் பெரிய பிஹெச்டி பண்ணியிருக்கேன், நான் நாலு கோவில் கட்டியிருக்கேன், பெரிய நான் வந்து அன்னதான சத்திரம் வச்சுருக்கேன், நான் பதினஞ்சு வருஷமாக இந்த துறையில் இருக்கேன், ஆன்மீக துறையில் இருக்கேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர்கள் தான் இந்த மாதிரி சிவிலில் நிறைய தப்புகளை செய்கிறாங்க. ஒரு வாஸ்து நிபுணருக்கு ஜோசியம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல வா சிவிலை பற்றின அறிவு இருந்தால் மட்டும்தான் அவர் வாஸ்து நிபுணர். அது மட்டும் இல்லை, ஜியாலஜிகளை பற்றின நாலேஜும் இருக்கணும். ஜியாலஜினா அந்த பூமியை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். பூமியோட தன்மை, மண்ணோட தன்மை, அந்த இடத்துல வந்து எத்தனை மாடி கட்டிடங்கள் கொடுக்கலாம், ஸோ இதெல்லாம் ஒரு பேசிக்காக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் ஒரு வாஸ்து நிபுணர் சர்வேல் ஆக முடியும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இன்னும் நிறைய வரும். ஏற்கனவே வந்துகிட்டு இருக்கு, இன்னும் நிறைய வரத்தான் செய்யும். நான் பார்த்த சமீப நாட்களில் பார்த்த இந்த நான்கு கேஸில் ரெண்டு ஃபோட்டோ உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். மீதி ரெண்டு வீடுகளில் நான் ஃபோட்டோ எடுக்கலை. ஸோ அவங்களுடைய பிரைவேசியை கருதி நம்ம எடுக்கலை. ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா பிளானுக்கு கொடுக்கும்போது வீட்டுக்காரங்க கேட்பாங்க, கேண்டிலிவரில் போடணுமா பில்லர் வச்சு போடணுமான்னு கேட்கும்போது, ஸோ என்னுடைய அனுபவத்தில் பில்லர் வச்சு போட்டுக்கோங்கன்னு தான் பெரும்பாலும் சொல்லப்படுறது உண்டு. சில பேரில் அதிக புத்திசாலித்தனமாக நாங்கள் கேண்டிலிவரில் போட்டுக்கோன்னு சொல்லுவாங்க. அப்படி போடும்போது அவங்களுக்கு நான் சொல்லுவோம், தரையில இருந்து இத்தனை அடி உயரத்தில் வீடு வரும், இதுக்கு மேலே வந்து நீங்கள் படி போட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கேண்டிலிவர் வரும், அது உள்ள இருந்து வெளியில இருந்து உள்ள இவ்வளோ தூரத்துக்கு இது இழுக்கணும், இதுக்கு இத்தனை ராடு போடணும். அப்படி போடும்போது இந்த இடத்துல ஜன்னல் வராது. ஜன்னல் வரும் அப்படின்னா ஜன்னல் வேணும்னா இந்த இடத்துல கேண்டிலிவர் போட முடியாது. ஸோ இதுக்கெல்லாம் உங்ககிட்ட சரியான என்ஜினியர், அதற்குரிய கலவை, அதற்குரிய கட்டுமான திறன் உங்ககிட்ட ஆள் இருந்தால் நீங்கள் கேண்டிலிவரில் ட்ரை பண்ணுங்க.
இல்லைன்னா பண்ணாதீங்க அப்படின்றத நான் வெளிப்படையாகவே சொல்லி தான் அவங்களுக்கு பிளான் கொடுக்கறது உண்டு. சமீப நாட்களில் தமிழ்நாட்டில் கேண்டிலிவரில் தான் மாடிப்படி போடணும், கேண்டிலிவரில் தான் போர்ட்டிகோ போடணும் அப்படின்னு சொல்லப்பட்ட கேஸ் நிறைய வீடுகளில் இந்த தப்பு நடந்து படி தான் குறிப்பாக தொங்குற கேஸை நம்ம பார்க்க முடியுது.